Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
நாளை இடம்பெறவிருந்த தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் ஒத்திவைப்பு.
இலங்கை தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் தொடர்பில் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்படவிருந்த நிலையில் கூட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு திருகோணமலையில் நாளை மறுதினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ள நிலையில் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நாளை இடம்பெறவிருந்தது. இந்த நிலையில் தமிழரசு கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு திருகோணமலையில் நாளை மறுதினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதனால் கட்சியின் உறுப்பினர்கள் அங்கு செல்ல உள்ளதாகவும் இதனால் கூட்டத்தை நடத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதனால் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தை அடுத்த வாரம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுவது உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்படும் எனவும் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு இடையிலான விவாதத்திற்கான தேதியை அறிவித்தது JVP.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க ஆகியோருக்கிடையில் நடைபெறவுள்ள விவாதத்திற்கான திகதிகளை JVP என்ற அரசியல் கூட்டணியான தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு தேசிய மக்கள் சக்தி நேற்று திங்கட்கிழமை கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. இதன்படி அடுத்த மாதம் 7, 9, 13 மற்றும் 14ஆம் திகதிகளில் விவாதத்தை நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளதென அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியான திகதியொன்று நிர்ணயிக்கப்பட்டதன் பின்னரே விவாதத்திற்கான இடம், நேரம் மற்றும் விவாதம் ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சி போன்ற தீர்மானங்களை மேற்கொள்ள முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விவாதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி உடன்படாத பட்சத்தில் அறிவிக்குமாறும் கூறப்பட்டுள்ளது. விவாதத்திற்கான திகதி நிர்ணயிக்கப்படாமையின் காரணமாக மக்கள் மத்தியில் தவறான கருத்துக்கள் பரவுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை அனுரகுமார திசநாயக்கவுடனான பகிரங்க விவாதத்திற்கு தேசிய மக்கள் சக்தி அண்மையில் அழைப்பு விடுத்திருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நளின் பண்டார மற்றும் ஹர்சிடி சில்வா ஆகியோர் சுனில் ஹந்துகெந்தி விடுத்த பகிரங்க விவாதத்தை ஏற்றுக்கொள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளதென அறிவித்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் எந்தவொரு பகிரங்க விவாதத்திற்கும் தாம் தயார் என பொதுவெளியில் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் இந்த திகதி தொடர்பான அறிவிப்பு தற்போது சூடுபிடித்துள்ளது.
Ranil wickremesinghe வும் பசில் ராஜபக்ஷவும் மீண்டும் இன்று சந்திப்பு.
ஜனாதிபதி ranil wickremesinghe வும் srilanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்சவும் இன்று செவ்வாய்க்கிழமை மீண்டும் சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பு இன்று மாலை 4 மணிக்கு இடம்பெறவுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதியின் வேண்டுகோளுக்கு அமைய சந்திப்பு இடம்பெறவுள்ளதாகவும் இந்த சந்திப்பு தீர்க்கமானதாகவும் இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னரும் ஜனாதிபதி ranil wickremesinghe வுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் பல சுற்று பேச்சுக்கள் இடம்பெற்றது. ஆனால் அவை இணக்கப்பாடின்றி நிறைவடைந்தன. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடாத்த வேண்டும் என srilanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ச தொடர்ச்சியாக கூறி வருகின்றார். பொது தேர்தலை முதலில் நடாத்தும் தீர்மானத்திலிருந்து பின்வாங்கப் போவதில்லை எனவும் அவர் வலியுறுத்தி வருகின்றார். ஜனாதிபதி ranil wickremesinghe வும் ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடாத்தப்பட வேண்டும். இவ்வாறிருக்க srilanka பொதுஜன பெரமுனவும் பொது தேர்தலே முதலில் நடைபெற வேண்டும் என்ற தனது நிலைப்பாட்டில் உறுதியாகவும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
அரசியல்வாதிகளுக்கு துதி பாடுவதை நிறுத்த வேண்டும், பல்கலைக்கழக உபவேந்தருக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை.
1989ஆம் ஆண்டு பேராசிரியர் சு. வித்யானந்தன் அவர்கள் ஆயுத குழுக்களின் தலையீட்டினால் பதவி நீக்கியதை தொடர்ந்து தொடர்ச்சியாக உபவேந்தர் நியமனத்திலும் பல்கலைக்கழக நிர்வாக சபையான மூதவை உறுப்பினர்கள் நியமனத்திலும் ஆயுத குழுக்களும் அரசியல்வாதிகளும் ஆதிக்கம் செலுத்தியதோடு பல சந்தர்ப்பங்களில் பல்கலைக்கழகம் என்றால் என்ன என்பதை அறியாத நபர்களையும் போதைப்பொருள் வியாபாரிகளையும் மூதவைக்கு நியமித்து வருகின்றன. துரதிருஷ்டவசமாக உபவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதியின் கைகளில் இருப்பதனால் கடந்த காலங்களில் தென்பகுதி உபவேந்தர்கள் ஜனாதிபதியின் காலில் விழுந்து ஆசி பெறும் அவலத்தையும் அரசியல்வாதிகளுக்கு சார்பாக கேவலமான தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டதையும் அவதானித்தோம். இதன் பின்புலத்தில் தர்மதேவதை பற்றி பல்கலைக்கழகத்தின் அதிஉயர் பதவியில் இருக்கும் தாங்கள் தெரிவித்த ஒரு கருத்து இந்து மக்களையும் மனித உரிமைக்காக குரல் கொடுப்பவர்களையும் வேதனைப்படுத்தியுள்ளது.
ஒட்டுக்குழுக்களின் கொலை, கடத்தி சென்று கப்பம் கோருதல் மற்றும் அபலை tamil பெண்களை விபச்சாரத்திற்கு உட்படுத்துதல் போன்ற பல அதர்ம செயல்களை கடந்த 4 தசாப்தங்களாக அனுபவித்து வருகின்றோம். சுருக்கமாக சொல்வதானால் ஆயுதப்படையினரால் இழைக்கப்பட்ட அதர்மங்களை விட ஒட்டுக்குழுக்களின் அதர்ம செயல்கள் மிகவும் கொடுமையாக இருந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தர்மதேவதை பற்றிய உங்கள் கருத்து செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்த கர்ணனையே நினைவுபடுத்துகிறது. வயதில்லை காரணமாக தங்களது பதவி நிலையின் இறுதி தவணைக்கு வந்துவிட்ட நீங்கள் ஹாட்லியின் புகழ்பூத்த மைந்தனாக கௌரவமாக இளைப்பாறுவதையே நாங்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறோம். எனவே அரசியல்வாதிகளுக்கு மண்டியிடாமல் அவர்களின் துதி பாடுவதை நிறுத்தி அரசியலுக்கு அப்பால் தமிழினத்தின் மேன்மைக்காகவும் நாட்டின் நலனுக்காகவும் செயல்படுமாறு பணிவன்புடன் கேட்டுக் கொள்கின்றேன் என சமுதாய மருத்துவ நிபுணர் வைத்தியர் முரளி வலிபுரநாதன் இந்த பதிவை முகநூலில் பதிவு செய்துள்ளார்.
ஈழத்து தமிழருக்கு தொண்டாற்றிய பண்டிதர் கதிரிப்பிள்ளை உமா மகேஸ்வரம் பிள்ளை அவர்கள் காலமானார்.
ஈழத்தமிழ் இலக்கியத்துக்கும் மொழிக்கும் தொண்டாற்றிய பண்டிதர் கதிரிப்பிள்ளை உமாமகேஸ்வரம் பிள்ளை அவர்கள் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை காலமானார். tamil புலமையாளரான இவர் முரசொலி பத்திரிகையின் வாரப்பதிப்பு ஆசிரியராகவும் சிறிது காலம் கடமையாற்றியிருந்ததோடு பல்வேறு தளங்களிலும் tamil மற்றும் இந்து சமயம் சார் பல்வேறு முயற்சிகளிலும் நீண்ட காலமாக ஈடுபட்டு வந்தவர். நன்னூல் உட்பட பண்டை tamil இலக்கிய இலக்கண நூல்களை கற்றுத் தேர்ந்து அதனை பலருக்கும் சொல்லிக் கொடுத்தும் வந்த அமரர். விஞ்ஞான அறிவையும் மேம்படுத்திக் கொண்டு மண்ணிலிருந்து விண்ணுக்கு பாயும் இலத்திரன் என்று நாம் சாதாரணமாக இடிவிழுவதாக கூறும் விடயத்தை விஞ்ஞான ரீதியாக விளக்கி உதயன் சஞ்சீவி பத்திரிகையில் அவர் எழுதிய கட்டுரையும் பலராலும் நினைவு கொள்ளப்படுவதுண்டு. இவர் 12 திருமுறைகளையும் 1254 பதிகங்கள், 18,268 பாடல்கள், கோயில் வரலாறு, அருளாளர் வரலாறு, ஆசியுரைகள் என அச்சுப்பதிப்புகளில் மெய்ப்பித்து பார்த்தவர். தருமபுரம் ஆதீனம் 26வது குருமகா சன்னிதானம் தவத்திரு சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியாரின் ஆலோசகராக அக்காலங்களில் பணிபுரிந்தவர். தமிழில் கற்றுத்துறை போதிய புலமையாளர், யாப்பு இலக்கணம் கைவரப் பெற்றவர், வடமொழியை நன்கு கற்றறிந்தவர். ஆங்கில மொழி ஆசிரியராக இலங்கையில் பல பாடசாலைகளில் பணிபுரிந்த ஆங்கிலத்தில் வித்தகர். மரபு வழி தமிழறிஞரான உமாமகேஸ்வரம் பிள்ளை அவர்களின் இழப்பு ஈழத்தமிழ் உலகிற்கு பெரும் வெற்றிடத்தை தோற்றுவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. tamil தொண்டாற்றிய பண்டிதர் கதிரிப்பிள்ளை உமாமகேஸ்வரம் பிள்ளை அவர்களுக்கு மெய்வெளி தனது அஞ்சலியை செலுத்தி நிற்கின்றது.
பாரீஸ் பகுதியில் பொலிசாரால் விலங்கிட்டு இழுத்துச் செல்லப்பட்ட 43 வயதான tamil வர்த்தகர்.
paris கீரல் பகுதியில் தனது வீட்டுக்கு வந்து தங்கியிருந்த 13 வயதான சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக தெரிவித்தே 43 வயதான tamil வர்த்தகர் போலீசாரால் விலங்கிட்டு இழுத்துச் செல்லப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்திலிருந்து அவரது வீட்டுக்கு வந்த சிறுமியின் தாயார் மற்றும் சிறுமி போலீசாருக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வர்த்தகர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சுவிட்சர்லாந்திலிருந்து வர்த்தகரின் அண்ணன் மற்றும் அண்ணன் மனைவியும் அண்ணனின் 17 வயதான மகனும் அண்ணியின் சகோதரியின் 13 வயதான மகளும் குறித்த வர்த்தகரின் மகனின் 10வது பிறந்த நாளுக்காக வர்த்தகரின் வீட்டில் வந்து தங்கியுள்ளார்கள். வர்த்தகரின் அண்ணன் பிறந்த நாள் முடிவடைந்ததும் சுவிஸ் திரும்பியுள்ளார். அண்ணியும் மகனும் அண்ணியின் பெறாமகளும் பிரான்சில் 2 நாட்கள் தங்கியிருந்த போதே அண்ணியின் பெறாமகள் துஷ்பிரயோகத்துக்குள்ளானதாக தெரிய வருகிறது. இதேவேளை குறித்த வர்த்தகரின் மனைவி தெரிவிக்கும் போது தனது வீட்டுக்கு போலீசார் வந்து கணவரை கைது செய்த பின்னரே துஷ்பிரயோகம் தொடர்பாக தான் அறிந்து அதிர்ச்சியடைந்தேன். அத்துடன் தனது கணவர் அவ்வாறானவர் அல்ல. காலையில் கடைக்கு சென்றால் இரவு 11 மணிக்கே வீட்டுக்கு வருபவர். அவர் தன்னுடனேயே இரவில் தங்குபவர். ஒருபோதும் கணவர் துஷ்பிரயோகம் செய்யவில்லை என தான் ஆணித்தரமாக கூறுவேன். தனது கணவரை கேவலப்படுத்தவே கணவனின் அண்ணி இவ்வாறான செயற்பாட்டை செய்தார் என்றும் விசாரணைகளின் பின்னர் கணவர் நிரபராதி என்பது தெரியவரும் என கூறினார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
உண்மையை சொன்னதால் இந்தியா கூட்டணி பயத்தில் மூழ்கியுள்ளது, பிரதமர் மோடி தெரிவிப்பு.
உண்மையை சொன்னதால் INDIA கூட்டணி பயத்தில் மூழ்கியுள்ளது என பிரதமர் மோடி ராஜஸ்தான் பிரச்சார கூட்டத்தில் பேசியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள 25 மக்களவை தொகுதிகளில் 13 தொகுதிகளுக்கு கடந்த ஏப்ரல் 19 முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு அன்று தேர்தல் முடிந்தது. அதனைத் தொடர்ந்து மீதமுள்ள 12 தொகுதிகளுக்கும் வரும் ஏப்ரல் 26ஆம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பாஜக காங்கிரஸ் நேரடியாக களமிறங்கும் ராஜஸ்தானில் தேர்தல் பிரச்சாரங்கள் வெகு தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஞாயிறு அன்று பிரதமர் மோடி ராஜஸ்தானில் பிரச்சாரம் மேற்கொள்கையில் நாட்டில் உள்ள சொத்துக்களில் இஸ்லாமியருக்கே முதல் அதிகாரம் என்றும் மக்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்துக்களை காங்கிரஸ் கட்சி கணக்கெடுத்து அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிப்பார்கள் என்றும் பெண்கள் வைத்திருக்கும் தங்கத்தை கூட கணக்கிட்டு காங்கிரஸ் பிரித்துக் கொடுக்க முயல்கிறது என்று கடுமையாக விமர்சித்தார். பிரதமர் மோடி மத ரீதியில் மக்களை பிரிக்க முயற்சி செய்கிறார் என்றும் நாட்டின் பிரதமர் இவ்வாறு பேசக்கூடாது என்றும் எதிர்க்கட்சிகள் தங்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகின்றனர். மேலும் காங்கிரஸ் கட்சி சார்பில் தேர்தல் ஆணையத்தில் பிரதமர் மோடி மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இப்படியான சூழலில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி, நான் மக்கள் முன் சில உண்மைகளை கூறினேன், அதனால் காங்கிரஸ் மற்றும் INDIA கூட்டணி மொத்தமும் பயத்தில் மூழ்கியுள்ளது. மக்கள் சம்பாதித்த சொத்துக்களை அபகரித்து அவர்களின் சிறப்பு மக்களுக்கு பங்கிட காங்கிரஸ் சதி செய்கிறது என்று கூறினார். காங்கிரஸ் மற்றும் கூட்டணிகளின் அரசியலை நான் அம்பலப்படுத்தியதால் அவர்கள் கோபமடைந்து என் மீது தவறான விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கியுள்ளனர். அவர்கள் உண்மையைக் கண்டு பயப்படுகிறார்கள். நீங்கள் உருவாக்கிய கொள்கையை நீங்களே ஏற்க பயப்படுகிறீர்கள். உங்களுக்கு தைரியம் இருந்தால் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையென்றால் அதன் விமர்சனங்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இந்திய அரசு தொலைக்காட்சி நிறுவனமான தூரதர்ஷனின் இலச்சினை காவி நிறத்திற்கு மாற்றப்பட்டதுக்கு பலரும் கண்டனம்.
இந்திய அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷனின் இலச்சினை காவி நிறத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதற்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இது தங்களின் புதிய அவதாரம் என தூர்தர்ஷனின் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள மம்தா பானர்ஜி, தூர்தர்ஷன் இலச்சினையின் நிறமாற்றம் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. நாடு முழுவதும் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான நிறமாற்றம் சட்டவிரோதமானது, தார்மீகமற்றது. பாஜக ஆதரவை இது காட்டுகிறது. இதை எப்படி தேர்தல் ஆணையம் அனுமதிக்கலாம்? இதை உடனடியாக தடுத்து நிறுத்தி பழைய நிறத்திற்கு மாற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் உலக பொதுமறை தந்த வள்ளுவருக்கு காவி சாயம் பூசினார்கள், வானொலி என்ற tamil பெயரை ஆகாசவாணி என மாற்றினார்கள், பொதிகை என்ற பெயரையும் மாற்றினார்கள், தற்போது இலச்சினை நிறத்திலும் காவிக்கரை அடித்திருக்கிறார்கள். தேர்தல் பரப்புரையில் நாம் சொன்னது போன்றே அனைத்தையும் காவிமயமாக்கும் பாஜகவின் திட்டத்தின் முன்னோட்டம்தான் இதுவாகும் என தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானிய புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் மசோதா நிறைவேற்றம்.
பிரித்தானியாவில் 2 ஆண்டுகளுக்கு முன் அறிமுகம் செய்யப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் மசோதா நேற்றிரவு நிறைவேற்றப்பட்டது. பிரித்தானிய பிரதமர்கள் சிலரும் உள்துறை செயலாளர்கள் சிலரும் புலம்பெயர்தலை எப்படியாவது கட்டுப்படுத்தியே தீருவது என கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டு வரும் நிலையில், அதற்கான நடவடிக்கைகளில் ஒரு நடவடிக்கையாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்த புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டா எனும் ஆப்பிரிக்க நாட்டுக்கு நாடு கடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. ஆனால் புலம்பெயர்தல் ஆதரவு தொண்டு நிறுவனங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு பகுதியினரும் அந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் நீண்ட சட்ட போராட்டங்களுக்கு பிறகு நேற்றிரவு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்ததை தொடர்ந்து மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்று அந்த மசோதா முறைப்படி மன்னரின் ஒப்புதலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்படும் முதல் குழு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டதாக உள்துறை அலுவலக வட்டாரத்தை சேர்ந்த சிலர் தெரிவித்துள்ளார்கள். ஜூலை மாதம் அவர்கள் ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இஸ்ரேல் ராணுவ தளங்கள் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல். மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரிப்பு.
இஸ்ரேலில் உள்ள ராணுவ தளங்களை நோக்கி லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது. நேற்றிரவு இஸ்ரேல் ராணுவ தலைமையகத்தை குறிவைத்து லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. கத்யுசா வகை ராக்கெட்டுகளை ஏவி அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தியுள்ளது.
லெபனானில் உள்ள குழுவான ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு ஈரான் நிதியுதவி அளித்து வருகிறது. லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள கிராமங்களை குறிவைத்து இஸ்ரேல் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதாகவும் இதற்கு பதிலடியாகத்தான் 12க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் ஏவி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. ராக்கெட் தாக்குதலை இஸ்ரேலும் உறுதி செய்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் கூறுகையில் லெபனானிலிருந்து எயின் டெசிம் பகுதியை நோக்கி 35க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் எந்த சேதமும் ஏற்படவில்லை. ராக்கெட் ஏவியதற்கு பதிலடியாக இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தி வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.